திரு அருட்பா பீடத்துல அன்னதானம் பத்து பதினஞ்சு வருஷமா போட்டுருக்காங்க. இதே மாதிரி சிறப்பான சாப்பாடு, சிறப்பான இது மூணு நேரம் கொடுக்கல, ஒரு நேரம் அற்பமா செய்யறோம். இந்த அருமையான சாப்பாடை சாப்பிட்டு உலக மக்கள் சீரும் சிறப்பும் செல்வாக்கு சொல்வாக்கு இருக்கணும். ஜாதி மதம் கிடையாது. வள்ளலார் சபையில இந்த சபையில இந்த இடத்துல நடக்கிறது. நீங்க வந்து இந்த ஒரு முறை வந்து சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் நீங்களே வந்து சேவை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த பையன் கண்ணு அந்த பாருங்க, அனுசு அனுசுன்ற பையன் கொஞ்சம் வயசு பையன், டிகிரி படிச்சு அவன் வந்து இன்ஜினியர் வேலை பார்த்துக்கிட்டு இந்த சேவை செய்யறான். இது மாதிரி சேவை செய்ய நீங்க வாங்க, சாப்பிட்டு நல்லா பயனடைங்க. நம்ம அருட்பா இது ஐயாவோட சொன்னபடி பசித்திரு புசித்திரு விழித்திரு தனித்திருன்னு சொன்ன மாதிரி எல்லோரும் நாடு நகரம் நல்லா இருக்கணும். அன்னதானம் வாங்கி எல்லாரும் சிறப்பா சாப்பிடுவோம். ஆண்டவோட அருள்னாலையும் பாக்கியமா அந்த அன்னதானம் பண்ண சொல்லி உனக்கு கொடுத்துருக்கான். நீ மாதா மாதம் பௌர்ணமிக்கு பூஜை போடுற, அன்னதானம் போடுற, சாயங்காலம் ஆறு மணில இருந்து விடிய விடிய போட்டுக்கிட்டே இருக்க. இந்த சாப்பாடு இந்த பௌர்ணமி பௌர்ணமிக்கு ஆறு மணில இருந்து காலையில வரைக்கும் கொடுக்கறதுனா சாதாரண காரியம் கிடையாது. அப்ப இதுக்கு உனக்கு ஆண்டவோட அருளும் தீர்க்காயுசும் பேரும் போலும் சீருஞ்சிறப்பும் செல்வாக்கு சொல்வாக்கு இருக்கணும்.